காளி பண்ணே நல்லா சமைக்காங்களே, என்ன எங்கண்ணே சமையல் கத்துக்கிட்டீங்க? உங்க அப்பா சமையல் மாஸ்டர், அவர்கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். அப்படியா காளியப்பா, உங்க அப்பா சமையல் மாஸ்டரா? சொல்லவே இல்ல. நீங்க இன்னைக்கு தானே ஐயா கேக்குறீங்க? அப்போ உங்களுக்கு எல்லா சமையலும் தெரியுமா? ஓரளவுக்கு தெரியும், எங்க அப்பா கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டேன். ஆஹா, மீனை பார்க்கும் போதே இப்பவே சாப்பிடணும் போல இருக்கு. சாப்பிடலாமா கார்த்திக் சார்? ஆ சாப்பிடுங்க குட்டி. காளி பண்ணே சாப்பாடு செம்ம டேஸ்டா இருக்கு. ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நம்மளும் கொஞ்சம் ருசி பார்ப்போம். நம்ம செஞ்சது நல்லா தான் இருக்கு. டேய் காளியப்பா, சாப்பாடு செஞ்சுட்ட போல. டேய் எனக்கு கொஞ்சம் மீன் குடுடா. உட்காருடா, உனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வரேன். டேய் அப்படியே என் ஆள் சரோக்கும் கொண்டு வாடா. சரி சரி கொண்டு வரேன். என்ன கார்த்திக் சார், நீங்க ஒன்றும் சொல்லாம சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஏய் ரொம்ப ருசியா இருக்கு, நீ செஞ்சு கொடுத்ததை சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு, அதான் எதுவும் சொல்லாம சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆ சரிங்க சார், சாப்பிடுங்க. என்ன குட்டி, உங்களுக்கு மீன் பிடிச்சிருந்துச்சா? செம்ம டேஸ்டா இருந்துச்சு சார். என்ன குட்டி, எப்போ பார்த்தாலும் என்னை சார் சார்னு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, சும்மா பேர் சொல்லியே கூப்பிடுங்க. ஆ சரி கார்த்திக். கார்த்திக் அங்க பாருங்க, உங்க அப்பா வராங்க. அட ஆமா, எங்க அப்பா தான். இப்போ எதுக்கு இங்க வராரு? என்னாச்சு கார்த்திக், உங்க அப்பாவை பார்த்து இப்படி பயப்படுறீங்க? வந்தா ஏதாவது சொல்லுவாரா என்ன? தெரியல என்ன சொல்ல போறாரோ. அப்பா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களாப்பா?
ஏய் கண்ணப்பா, காளியப்பா, இங்க வாங்கடா.
சொல்லுங்க ஐயா, எதுக்கு ஐயா கூப்பிட்டீங்க?
டேய், நம்ம தோட்டத்துக்குள்ள கண்டவங்க உள்ள விட்டுருக்க, கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இல்ல?
ஐயா அது உங்க புள்ளதான் ஐயா.
எல்லாம் தெரியும் சரியா? இனிமேல் யாரும் தோட்டத்துக்குலாம் வர வேண்டாம்னு சொல்லிடு.
ஆ சரிங்க ஐயா, சொல்லிடுறேன் ஐயா. அப்பா ஏன்ப்பா என் மேலே இவ்வளோ கோவமா இருக்கீங்க? சாரிப்பா, மன்னிச்சுக்கோங்கப்பா, உங்க பேச்சை கேட்காம நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
ஏய், நான் யார்கிட்டயும் பேச விரும்பல. இனிமே தோட்டத்துக்குள்ள யாரும் வரக்கூடாது சரியா? டேய் கண்ணப்பா, காளியப்பா, சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க, புரியுதுல?
ஆ சரிங்க ஐயா. என்னாச்சு கார்த்திக், எதுக்கு இப்ப ஃபீல் பண்றீங்க? விடுங்க, அவர் ஏதோ தெரியாம பேசியிருப்பாரு.
ஐயா, பெரிய முதலாளி ஐயா சொன்னான்னு சொல்லி நீங்க எதுவும் நினைச்சு வருத்தப்படாதீங்க ஐயா. நாங்க அப்பெல்லாம் எதுவுமே நினைக்க மாட்டோம். நீங்க எப்பனாலும் தோட்டத்துக்கு வரலாம் ஐயா. பெரிய ஐயாக்கு தெரியாம மட்டும் வாங்க.
சரிடா கண்ணப்பா, காளியப்பா, நீங்க கிளம்புங்க.
ஆ சரிங்க ஐயா.
உங்க அப்பா பேசுனதை கேட்டு எனக்கே கோவமா இருந்துச்சு தெரியுமா? சரி விடுங்க, நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. ம் சரி குட்டி. சரி, நம்ம இங்க இருக்கிறத பார்த்தா மறுபடியும் அப்பா நம்மளை தான் திட்டுவாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போமா. ஆமா, எனக்கும் நேரம் ஆயிடுச்சு. எங்க அம்மா தேடி வந்தாலும் வந்துருவாங்க. நான் அவங்ககிட்ட சொல்லாம தான் வந்திருக்கேன். சரி போமா. ஆ சரி போலாம்.
புஷ்பா, புஷ்பா, கொஞ்சம் வெளியில வாமா. வாங்க குட்டி அம்மா. என்ன எங்க வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? இல்ல, குட்டி ஆளை காணோம், எங்க போனா? அதான் உனக்கு எதுவும் தெரியுமா என்னன்னு கேட்கலான்னு வந்தேன். உன் வீட்டுக்கு எதுவும் வந்தாளா?
இல்லையேம்மா, என் வீட்டுக்கு எதுவும் வரலையே. சரசா கூட தான் சேர்ந்து சுத்திக்கிட்டு இருப்பா. வேணா சரசா வீட்டில் வேணா கேளுங்கம்மா. சரோஜா வீட்டில் இருக்காளான்னு தெரியலையே. வீட்டில் தான்மா இருப்பா. அந்த வாரா பாருங்க சரோசா. சரி சரோஜா, இங்க வாடி. ஆ சொல்லுங்க ஆண்டி, என்ன கூப்பிட்டீங்க? அடி, என் மவளை பாத்தியாடி? யாரு குட்டி தானே? அந்த நம்ம ஹவுஸ் ஓனர் வீட்டு தோட்டத்துல தான் இருக்கா. என்னது, வீட்டுக்கார அம்மா வீட்டு தோட்டத்துல இருக்காளா? அங்க எதுக்குடி அவ போனா? அவ இப்பெல்லாம் சரியே கிடையாது, அடிக்கடி அங்கதான் போய்கிட்டே இருக்கா. அந்த ஃபாரின்ல இருந்து ஒருத்தர் வந்தாரு பாருங்க, அவ கூடயே தான் சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்கா. என்ன ஏதுன்னு கேளுங்க. என்ன அந்த கழுதை போய் சொல்லிட்டு இப்படி வீடு வீடா போய் சுத்துறா? அதுவும் ஆம்பளை பையன் கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்காங்க. என்ன விஷயமா இருக்கும்? வரட்டும், அந்த கழுதையை நாலு மிதி மிதிக்கணும். ஐயோ குட்டி அம்மா. என்ன புஷ்பா? குட்டி அம்மா, நீங்க என்ன அவ பேச்ச கேட்டுக்கிட்டு குட்டி அடிப்பேன் செய்யறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? குட்டி வந்தோடனே என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. புஷ்பா வர வர அவ நடவடிக்கை சரி கிடைய மாட்டேங்கி, என்னென்னமோ செய்யறா, எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்கி. இப்போ என்னன்னா இவ சொல்ற மாதிரி அந்த பையன் கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கேங்க. என்ன ஏதுன்னு தெரியல, அவ வந்தா தான் கேட்கணும். குட்டி அம்மா அங்க பாருங்க, குட்டி யார் கூட வரான்னு. புஷ்பா அங்க பாரு, என்னமோ அவளுக்கு வக்காலத்து பண்ணிட்டு அலைஞ்ச, அங்க பாரு யார் கூட வரான்னு. ஐயோ, இவன் என்ன அந்த பையன் கூட சேர்ந்து வந்துட்டு இருக்கா? சும்மாவே நம்ம ஊர்க்காரங்க ஒண்ணுன்னா ரெண்டுன்னு பேசுவாங்க. இப்போ அவங்க அம்மா வர பார்த்துட்டாங்க, என்ன செய்ய போறாங்களோ தெரியலையே. நம்ம வர அவளுக்கு சப்போர்ட் வர பண்ணோம். குட்டி அடி குட்டி இங்க வாடி.
ஐயோ கார்த்திக் சார், எங்க அம்மா பார்த்துட்டாங்க, நான் வீட்டுக்கு போறேன் சார். நான் வேணா உங்க அம்மாட்ட பேசட்டா? வேண்டாம் சார், நீங்க வேணா கிளம்புங்க, நான் எங்க அம்மாட்ட நான் பேசிக்கிறேன்.
அடி அங்க நின்னு என்னடி பேசிட்டு இருக்க, இங்க வா.
ஆ வாரேம்மா. என்னம்மா சொல்லுமா, கூப்பிட்டேன்.
அடி என்னடி புதுசா இருக்கு, அந்த பையன் கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்க, யாரடி அந்த பையன்?
அம்மா அது யார் தெரியுமா? நம்ம ஹவுஸ் ஓனர் பையன்தான், வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காருல, நம்ம ஊரை பத்தி தெரியாதான், அதான் சரின்னு சுத்தி காட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஊரை சுத்தி காட்டுறதுக்கு நீ தான் கிடைச்சியாங்க, ஏன் வேற யாரும் இல்ல?
அம்மா அவர் இப்ப என் ஃப்ரெண்டுமா.
சரி, ஊர் வளத்துல வேற ஃப்ரெண்டே கிடைக்கலையா, நீ தான் கிடைச்சியா? சரி விடுங்க குட்டியம்மா, அவ தான் ஃப்ரெண்டுங்க அல்ல, விடுங்க. சரி நீங்க அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. சரி வா, புஷ்பா சொல்ல போய் சரின்னு கேட்கேன். இனிமேல் அந்த வீட்டு பக்கம் போனேன் அந்த பையன்கிட்ட பேசினா உனக்கு இருக்கு.
ஆ சரிம்மா, இனிமே பேச மாட்டேன், அங்கேயும் போக மாட்டேன்.
வா வா போவோம் வீட்டுக்கு.
அக்கா, எங்க அம்மா கிட்ட யாருக்கா போட்டு கொடுத்தா?
அந்தாண்டி சொன்னேன்.
எனக்கு அப்பவே தெரியும் நீ தான் சொல்லியிருப்பேன்னு. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நீ எங்க அம்மா கிட்ட என்னையும் மாட்டி விடுற. இரு, உன்னையும் உங்க அம்மா கிட்ட ஒரு நாள் மாட்டி விடுறேனா இல்லையான்னு பாரு.
ஆ இங்க இருந்துகிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, வீட்டுக்கு போங்க.
அக்கா எனக்கு பயமா இருக்குக்கா, வீட்டுக்கு போனா எங்க அம்மா அடிப்பாங்களே.
அதுக்கு நீ இங்கே இருக்க போற, ஒழுங்கா வீட்டுக்கு போ.
ம் சரிக்கா. எடி பரங்கிக்கா மண்டை, மறுபடியும் என் கையில மாட்டாமையா போயிற. இருடி, உன்னை என்ன செய்யறேன்னு பாரு.
வாடி லூசு, ஏன் சரோஜா இப்படி பண்ண? பின்ன என்னக்கா, தேவையில்லாம நீ வம்பிழுத்துட்டே இருந்தா நான் சும்மா இருப்பனா? என்ன மாமா இன்னமும் சின்ன பிள்ளை மாதிரியே தான் இருக்க. சரி சரி வீட்டுக்கு போ. ம் சரிக்கா.
ஏய் பங்கஜம், இங்க வா.
என்னங்க கூப்பிட்டீங்க?
என்ன கூப்பிட்டீங்களா? ஆமா, உன் பெரிய மகன் எதுக்கு தோட்டத்துக்கு வந்தான்?
என்னங்க சொல்றீங்க? நம்ம கார்த்திகா தோட்டத்துக்கு வந்தானா? வந்தா என்னங்க, தோட்டத்துக்கு தானே வந்தான்.
அவன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நான் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வர வேண்டான்னு. அவன் தோட்டத்துக்கு வந்தது பிரச்சனை கிடையாது. கூட ஏதோ ஒரு பொண்ணை வர கூட்டிட்டு வந்தான். அந்த பொண்ணு யாரு?
என்ன சொல்றீங்க, பொண்ணை கூட்டிட்டு வந்தானா? அப்படி யாருன்னு எனக்கு தெரியலையேங்க.
பாரு, அவன்கிட்ட நான் பேச மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல. தேவையில்லாம இனிமே தோட்டத்துக்கு வர வேலை வச்சுக்க வேண்டாம் சொல்லு. வீட்டுக்கு நான் வரமாட்டேன். அவன் இருக்க போய் தான் வீட்டுக்கு வராம இருக்கேன். தோட்டத்துக்கு ஒரு பொண்ணை வர கூட்டிட்டு வந்திருக்கான். பாக்குறவங்க நாலு பேர் நாலு விதமா பேச மாட்டாங்க. யாரு என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சு வை. சத்தம் போடு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆ சரிங்க. ஏங்க எதுக்குங்க அவன்கிட்ட இன்னும் பேசாம இருக்கீங்க? பேச வேண்டியதானே, பாவம் நம்ம பையன்.
எனக்கு தெரியும் யார்கிட்ட பேசணும் பேசக்கூடாதுங்கிறது. நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல, நீ உன் வேலையை பாரு.
ஏன் தான் அந்த மனுஷன் இப்படி இருக்காரோ? அம்மா, கார்த்திக் ஏதோ ஒரு பொண்ணு கூட இருந்தாருன்னு சொன்னாரு, அந்த பொண்ணு யாரு? ஐயோ, இந்த பையன் ஏன் தான் இப்படி இந்த சோழியெல்லாம் பார்த்துட்டு அலையிறானோ? ஃபாரின்ல இருந்த மாதிரியே இங்கேயும் இருக்கணும்னு நினைக்க முடியுமா? சரி, வீட்டுக்கு வரட்டும், யாரு என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
அம்மா அம்மா.
வாடா வாடா. அம்மா, என்ன பிள்ளை ஒரு மாதிரி சோகமா இருக்கிற மாதிரி இருக்கா, என்னாச்சு?
அம்மா, தோட்டத்துல இன்னைக்கு அப்பாவை பார்த்தேன்.
ஆமா ஆமா, வந்து சொன்னாரு. அம்மா, ஏதோ ஒரு பொண்ணு கூட உட்காந்துருந்தியாமே, யார் அந்த பொண்ணு?
அம்மா, குட்டிமா.
குட்டியா? அது யாரு? இந்த வீட்டு வாடகைக்கு இருக்காளுகளே, அந்த 2-3 பேர் வந்துட்டு வந்துட்டு போவாளுகளே, அவளுக தானே? அதுல அந்த நெட்டச்சியா குட்டச்சியா?
நெட்டையா இருப்பாங்கல்லம்மா, அவங்க தான்.
உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையாடா? யார் கூட பழகணும் பேசணுங்கிற அறிவு கூட உனக்கு இல்லாம இருக்கு. அவகிட்ட ஏன்டா நீ பேசிட்டு இருக்க?
அம்மா, நல்ல பிள்ளைங்க தாம்மா, நல்லா தாம்மா பேசுவாங்க. சும்மா ஃப்ரெண்ட்லியாக தான் பேசினேன்.
என்ன மோடா நீ ஃப்ரெண்ட்லிங்க, ஆனா அவளுக்கு என்ன நினைச்சிட்டு இருக்காளுகளோ? ஊருக்குள்ள 4 பேர் 4 விதமா பார்த்தா எப்படி இருக்கும்? அசிங்கமா இருக்கும். தேவையில்லாம இனிமே அவகிட்ட பேசுற வேலை வச்சுக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆ சரிம்மா. அம்மா, அப்பா தோட்டத்துக்கு இனிமே வராதன்னு சொல்லி சத்தம் போட்டாரு.
சரி விடுடா, அதை பத்தி எதுவும் நினைக்காத. அவர் ஏதோ ஒரு கோவத்துல இருக்காரு, சும்மா ஏதாவது சொல்லியிருப்பாரு. விடு விடு, கையை காலை கழுவிட்டு வா, சாப்பாடு வைக்க.
ம், சரிம்மா.
இந்த வீட்டுக்கு வாடகைக்கு இருக்கிறவளுக சரி கிடையாது போல. வர வர என் பையன்கிட்ட என்னென்னமோ வந்து வந்து பேசிட்டு போறாளுக. இனிமேல் என்ன ஏதுன்னு கண்டிச்சிக்கணும். அவன் அம்மா கிட்ட சொல்லி வைக்கணும். இனிமேல் அடுத்து எவ்வளாச்சும் வந்தா அப்ப இருக்கு. தோட்டத்தில் இருக்கிற எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. சரி வீட்டுக்கு கிளம்புவோம். நேற்று அந்த பொண்ணை பார்த்தோமே, ச்சே, அந்த பொண்ணு ஞாபகமாகவே இருக்குது. யார் அந்த பொண்ணு? இதுக்கு முன்னாடி எங்கேயும் பார்த்துருக்கோமே, யாராக இருக்கும்? ஒருவேளை கண்ணப்பனுக்கும் காளியப்பனுக்கும் தெரிஞ்சிருக்குமா? சரி கேட்டு பார்ப்போம். டேய் கண்ணப்பா, காளியப்பா, இங்கே வாங்கடா.
ஆ சொல்லுங்க ஐயா, கூப்பிட்டீங்க?
ஆமாம், வேலையெல்லாம் முடிஞ்சதா?
ஆ முடிஞ்சதுங்க ஐயா, வீட்டுக்கு கிளம்ப வேண்டிதான்.
அந்த பொண்ணு பேர் கூட தெரியல, இப்போ எப்படி அந்த பொண்ணை பற்றி விசாரிக்க?
சரிங்க ஐயா, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
டேய் ஒரு நிமிஷம் நில்லுங்கடா. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
ஆ சொல்லுங்க ஐயா, என்னய்யா கேட்கணும்?
இப்போ எப்படி கேட்க? அந்த பொண்ணு அந்த போறா பாரு. டேய் காளியப்பா, அங்கே ஒரு பொண்ணு போறா பத்தியா? அந்த பொண்ணு யாருடா?
ஐயா, அது யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? அது அவங்க உங்க வீட்டு வாடகைக்கு இருக்காங்கல்ல, நம்ம புஷ்பாக்கா, அவங்க பொண்ணு ஐயா.
புஷ்பாக்கா பொண்ணா? நான் என்னமோ புஷ்பாக்காக்கு ரெண்டு சின்ன பிள்ளைங்க இருக்கும்ல நினைச்சேன், இவ்வளோ பெரிய பொண்ணு இருக்காங்க.
ஆமாங்க ஐயா, அந்த பொண்ணு ஏதோ காலேஜ் படிக்கான்னு கேள்விப்பட்டோம்.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆமாங்க ஐயா, நீங்க எதுக்கு கேக்குறீங்க?
டேய், நான் சும்மா தெரிஞ்சுக்க கேட்டேன், நீங்க கிளம்புங்க.
ஏய், நம்ம முதலாளி ஐயா சும்மா தெரிஞ்சுக்க கேட்டாராம். வாடா நம்ம போவோம்.
ஆமா, அந்த பொண்ணு பேர் என்னன்னு தெரியுமா?
அந்த பொண்ணு பேரு சௌமியா ஐயா.
எப்படிடா இவ்வளோ விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு?
என்ன, ஊருக்குள்ள யார் யார் எங்கெங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதா நமக்கு அன்னப்ப வேலை.
என்னடா ஒன்றும் புரியல, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
ஐயா, ஒரே ஊருக்குள்ள தானே இருக்கோம். அப்போ அவங்க அம்மா அன்னைக்கு ஒரு நாள் அந்த பிள்ளையில கூப்பிடும் போது பக்கத்துல தான் இருந்தேன். அப்பதான் தெரியும் அந்த பொண்ணு பேர் சௌமியான்னு.
ஓ அப்படியா, சரி சரி.
சரிங்க ஐயா, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
சரிடா, நாளைக்கு காலைல சீக்கிரம் வந்துருங்க, சந்தைக்கு போகணும்.
ஆ சரிங்க ஐயா, போயிட்டு நாளைக்கு சீக்கிரம் வந்துடுறோம்.
இந்த பொண்ணு நம்ம புஷ்பாக்கா பொண்ணா? இவ்வளோ பெரிய பொண்ணா இருக்கு. அன்னைக்கு கூட புஷ்பாக்கா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டாங்க. அன்னைக்கே வீட்டுக்கு போய் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். பேரு சௌமியா. நல்லா இருக்கு பேரு.